ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கம்மஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளரில் கம்பு எடுத்துக்கிறேன். அந்த கம்பை ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதில் இருக்க தவிடு, அதில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா வர வரையும், தண்ணி கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கணும். இப்போ அதில் தண்ணி ஊற்றி ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கம்பு ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு ஒரு பிளேட் வச்சு அந்த பிளேட்டில் ஒரு காட்டன் துணி போட்டுக்கிறேன். காட்டன் துணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க கம்பை போட்டு தண்ணி நல்லா வடிகட்டுற வரையும் நல்லா முடிச்சு போட்டு வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பக்கத்தில் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க கம்பை போட்டு பல்ஸ் மோடில் ஒரு ஃபைவ் டைம்ஸ் சிக்ஸ் டைம்ஸ் வந்து பல்ஸ் மோடில் அடிச்சுக்கணும். இப்போ பல்ஸ் மோடில் நல்லா அடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பக்கத்தில் இன்னொரு பாத்திரத்தில் இப்போ நம்ம ஒரு டம்ளர் கம்பு எடுத்தேன் இல்லையா, ஒரு டம்ளர் கம்புக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் இல்லையா, அதில் அதிகமாகவும் போடலாம் கம்மியாகவும் போடலாம். அதனால் நான் ஒரு அரை டம்ளர் தண்ணியை எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இப்போ பிளேட்டில் இருக்கிற கம்பை நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கணும். இப்போ எல்லா கம்பும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கரண்டி வச்சு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டிங்கன்னா இது மாதிரி கெட்டி பதம் வரும். பாருங்கள், இப்போ நல்லா கம்பு கொதிச்சு வருது. நல்லா இது மாதிரி கொதிச்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் நீங்கள் கரண்டி போட்டு ரெண்டு மூணு டைம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ பாருங்கள், முன்ன இருந்ததோட இப்போ இன்னும் கெட்டி பதம் வந்துருச்சு.
இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதில் அரை டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், முன்னே இருந்ததுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வந்துட்டுருக்கு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி பதம் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம சாப்பிட்றதுக்குரிய பதம் வந்துருச்சு. இப்போ இது வெந்துருச்சா வேகலையான்னு பார்க்குறதுக்கு ஒரு பிளேட்டில் தண்ணி வச்சு நம்ம செஞ்ச கம்மஞ்சோரை தொட்டு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தொட்டு பார்த்து கையில் ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நான் ஒரு தட்டம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிட்றேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கம்மஞ்சோறு கிடச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் போட்டு பக்கத்துலேயே இன்னொரு இன்னொரு இதில் தண்ணி வச்சு நம்ம தண்ணியில் போட்டுடணும். இதே மாதிரி நான் மூணு உருண்டை எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு டம்ளர் கம்பில் மூணு உருண்டை கிடச்சிருக்கு. நீங்கள் தண்ணியில் போட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் கூலாகவும் குடிக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் துவையல் வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.